அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். எங்கள் சொல்லை மற்றவர்கள் மதித்து கேட்டு நடக்கவில்லையா? வாருங்கள், இந்த குட்டி கதையை பார்ப்போம். ஒரு பள்ளி மாணவன் இருந்தான். நல்ல சுட்டி, கொஞ்சம் முரடு. அவனுக்கு எப்படியாச்சும் கிளாஸ்ல லீடர் ஆகணும்னு ரொம்ப நாளா ஆசை. ஆனா ஸ்கூல்ல அவனை யாருக்குமே பிடிக்காது. பட்டு பட்டுன்னு கை நீட்டுருவன், சொல்வதும் நடக்க மாட்டான். தனக்கு எல்லாமே தெரியுமென்று இருப்பன். ஆனால் வாத்தியார்களை கவர்றதுல கெட்டிக்காரன். அவன் நினைச்ச மாதிரியே கிளாஸ் லீடரும் ஆயிட்டான். இவன் சொல்றதை யாருமே கேட்க மாட்டாங்க. அதனால இவனை யாருமே லீடரா ஏத்துக்கல. இவன் என்ன சொன்னாலும் பேசிக்கிட்டே இருந்தாங்க. ரொம்ப மனவேதனையோட அந்த பையன் அப்பா கிட்ட நடந்ததை சொல்லி அழுதான். அப்பாவோ, சரி சரி, இதுக்கெல்லாம் அழலாமான்னு சொன்னார். பிறகு, உனக்கு ஒன்று சொல்லுறேன், மனசுல வச்சு நடந்துக்கோ, எல்லாம் சரியா பா போயிருமுன்னு சொல்லி ஒரு குறள் சொன்னாரு. கருவியும் காலமும் செய்கையும் செய்யும் அருவினையும் மாண்ட தமக்கு. நாம எவ்வளவு பெரிய தலைவராக இருந்தாலும் எந்த முடிவை எடுக்கிறதுக்கு முன்னாடியும் சுத்தி இருக்கிற எல்லோரையும் அவங்க சூழ்நிலையையும் புரிஞ்சு எடுக்கணும். நாம மற்றவங்க நலனை மதிச்சு அவர்கள் கருத்துக்களுக்கு மதிப்பு கொடுத்தா தான் மற்றவங்க நம்ம கருத்துக்கு மதிப்பு கொடுத்து நம்ம தலைவராக ஏற்றுப்பாங்க. மற்றவங்க நம்ம மதிச்சா தான் நாம தலைவர், இல்லாட்டி நாம் ஒன்றுமே இல்லைன்னு சொன்னார். அடுத்த நாள்ல இருந்து எல்லார்கிட்டையும் அன்பா பழக அவர்களின் கருத்துக்களை மதித்து நடந்தான் அந்த பையன். இப்போ எல்லோரும் அவன் வார்த்தைக்கு மரியாதை கொடுத்து நடக்க வலிக்கிட்டாங்க. இதே போல தாங்க நாங்கள் மற்றவர்களை ந- மதித்து அவர்களின் குணம் அவர்கள் நிலை கேட்டு நடப்பது போலத்தான் அவர்களும் எங்களிடம் எதிர்வினை ஆற்றுவார்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.